Viewers, இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் பற்றின செய்தி. சமமான வெயிட்டேஜ் மதிப்பெண் வழங்க உத்தரவு. அரசு கல்லூரி ஒரு பேராசிரியர்களுக்கு வழங்கப்படும் வெயிட்டேஜ் மதிப்பெண் பதினஞ்சை தனியார் கல்லூரி பேராசிரியர்களுக்கு வழங்க வேண்டும். சமமான வெயிட்டேஜ் மதிப்பெண் வழங்க உத்தரவு. வெயிட்டேஜ் மதிப்பெண்ணை விண்ணப்பித்த அனைவருக்கும் வழங்க உத்தரவு. அரசு கல்லூரி பணி பணி புரிபவர்களுக்கு ஒரு விதமான மதிப்பெண்ணும் தனியார் கல்லூரிக்கு பணிபுரிபவர்களுக்கு வேறு மதிப்பெண்ணும் வழங்குவது பாரபட்ச முறை. சமமான வெயிட்டேஜ் மதிப்பெண்ணை வழங்க வேண்டும். விண்ணப்பித்த அனைவர்களுக்கும் வெயிட்டேஜ் மதிப்பெண் பதினஞ்சு வழங்க உத்தரவு விட வேண்டும் அப்படின்ற நியூஸ். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே செய்தித்தாள் நியூஸாக வந்து பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சேனல் வந்து இதுலையும் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா கெஸ்ட் லெக்சருக்கு மட்டும் இல்லாமல் ப்ரைவேட் காலேஜில் ஒர்க் பண்ணவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த ஃபிஃப்டீன் மார்க்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி அப்ளை பண்ணி முடிச்சிருப்பாங்க. இப்போ வந்து அப்ளிகேஷன் வந்து முடிகிற ஸ்டேஜில் இருக்கு. பட் இதில் வந்து எப்படி வந்து ஆப்ஷன் வந்து அவங்க சூஸ் பண்றாங்க அப்படின்றத கண்டிப்பா வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு பத்திரிகை செய்தியா வெளியிடுவாங்களா அப்படின்றது இதை பத்தி டிஸ்கஷன் பண்ணி என்ன வந்து முடிவு பண்றாங்க, சஜஷன் பண்றாங்க அப்படின்றத வந்து இனி வரும் காலங்களில் அவங்க சொல்லுவாங்க. இது இப்ப பண்றாங்களா இல்ல இதுக்கப்புறம் வந்து அப்ளிகேஷன் முடிச்சதுக்கு அப்புறம் லாஸ்டா பண்றாங்களா அப்படின்னு எதுவுமே தெரியல. பட் இருந்தாலும் கோர்ட் வந்து இது மாதிரி ஒரு சஜஷன் வந்து பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்கும் வந்து இது மாதிரி வந்து வழங்கணும். இது வந்து இதை வந்து வந்து கண்டிப்பா ஹையர் ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து இதை பத்தி யோசனை செய்து முடிவு எடுக்கணும். அதற்கான சமைப்பு சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு தகவலையுமே வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது வந்து பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஆசிரியர் தேர்வு வாரியத்துல இப்ப கிட்டத்தட்ட நாலாயிரம் வேக்கண்டுக்கான அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான ஒரு தகவல் இது. ஆஹ் அவங்களுக்கானதான் ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் வருது. ஓகேங்களா? ஆஹ் அதனால வந்து மற்றவங்களோட இந்த விஷயத்த ஷேர் பண்ணுங்க. ஆஹ் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒண்ணு. பதினஞ்சு மார்க் அப்படின்றது நம்மளுக்கு எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்றது நம்மளுக்கு தான் தெரியும். ஸோ அதனால வந்து மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க. ஆஹ் கண்டிப்பா இது பயனுள்ள தகவல் தான். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் சிம்பல் பண்ணி ஆல் கூட நான் ஒவ்வொரு விஷயம் முடிச்சாலும் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.